Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷன் அன்பு வணக்கங்கள். நடிகர் விஜய் அவர்களுடைய 50வது பிறந்தநாள் விழா பல இடங்களில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் நடிகர் விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக ஒரு வாய்மொழி உத்தரவாக அவர் தெரிவித்திருந்தார், விமர்சையாக எல்லாம் பிறந்தநாளை கொண்டாட தேவையில்லைன்ட்டு. ஆனாலும் இது அவருடைய 50வது பிறந்தநாள் அப்படின்றதால ரசிகர்கள் தன்னார்வமா நிறைய இடத்துல கொண்டாடினது வந்து பார்க்க முடியுது. சில இடங்களில் அது சர்ச்சையாகவும் போனதை பார்க்க முடியுது. உதாரணத்திற்கு நீலாங்கரையில வந்து ஒரு சிறுவன் கையில தீப்பிடித்த சம்பவம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் சர்ச்சையாகவும் போனாலும் தன்னுடைய ஆதர்ச நாயகருக்கு 50வது பிறந்தநாள் அப்படின்றது வாழ்க்கையிலே ஒரு தடவை தான் வரும். ஸோ அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு விஜய் ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக கொண்டாடினதை பார்க்க முடியுது. குறிப்பாக 49 பிறந்தநாள் வந்து அவர் விஜயாக, நடிகர் விஜயாக இந்த மாதிரி தான் பல பரிணாமங்களில் கொண்டாடி இருந்தார். ஆனால் 50வது பிறந்த நாளில் முதல் முறையாக தவெக என்ற கட்சியோட தலைவர் விஜயாக வந்து அவர் கொண்டாடுவதை நிச்சயமாக ரசிகர்கள் வந்து சிறப்பாக கொண்டாட வேண்டும் அப்படின்ற மனநிலையில் தான் இருந்தாங்க. அதுபடி பல இடத்துல கொண்டாடினாங்க. பட் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை தன்னுடைய அரசியல் நகர்வு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பதிவுகள் வந்து வாழ்த்துக்கள் பற்றிய பதிவாக தான் இருக்கு. குறிப்பாக மற்ற தலைவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து வரும்போது முதல் ஆளாக விஜய் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருந்தார். முன்னாள் முதல்வரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த போது அதை அவரோட லெட்டர் பேட்லேயே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நன்றி விஜய் அவர்களுக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அப்போதே அதிமுக விஜய் மேல ஒரு சாஃப்டான அப்ரோச் எடுக்குதா அப்படின்றது வந்து நிறைய பேர் விவாதிக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக அதிமுக கடுமையான தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய சக்தியாக இருக்கும் விஜய் அவர்களின் ரசிகர்களை கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவர்களுடைய ஆதரவை தம் பக்கம் இழுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு காய் நகர்த்துவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் வந்து விவாதிச்சாங்க. அதே சமயம் விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த போது ஸ்டாலின் அதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்கல அப்படின்றதையும் நாம் பார்க்க வேண்டியிருந்தது. அதற்கு இரு தரப்பிலிருந்தும் விதவிதமான பதில்கள் சொன்னாங்க. அதாவது திமுக தரப்பு வந்து கேட்டால் விஜய் எல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல, அதனால தான் ஸ்டாலின் கண்டுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சில பேர் கொஞ்சம் ஆக்ரோஷமாக சொன்னாலும் இன்னும் சிலர் கொஞ்சம் லாஜிக்கான பதிலையும் சொன்னாங்க. அதாவது விஜய் அவர்கள் தன்னுடைய அஃபீஷியல் எக்ஸ் வலைத்தள பக்கத்திலிருந்து அந்த ட்வீட் போட்டிருந்தாருன்னா அது நிச்சயமாக ஸ்டாலின் அவர்கள் கவனத்துக்கு வந்திருக்கும், அதை ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. இந்த TVK HQ அப்படின்ற அவருடைய அந்த பக்கத்துல இருந்தா, கட்சியின் பக்கத்துல இருந்தா போட்டிருக்காரு. அதுவும் அந்த பேஜுக்கு ஒரு ப்ளூ டிக்கு கூட இல்லை. ஸோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாழ்த்துக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வரும்பொழுது அது கண்டுக்காம போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் விஜய் அவர்களுடைய வாழ்த்தை வந்து ஸ்டாலின் புறக்கணிக்கிறாரா, நேரடியாக புறக்கணிக்கிறாரா அப்படின்ற ஒரு விவாதம் எழுந்தது. அதே சமயம் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள்கிட்ட நம்ம கேட்டபோது அவங்க சொன்னது என்னன்னா, விஜய் அவர்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியலை வந்து முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாரு, ஆக்ரோஷமான திட்டுப்படி அரசியலை செய்யாம அனைத்து தலைவர்களும் சமம்தான், என்னுடைய நோக்கம் மக்களுக்கு சேவை செய்யறது மட்டும்தான், என்னுடைய சண்டை அப்படின்றது வந்து மக்கள் சந்தித்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளோடு தான் சண்டையை தவிர இந்த அரசியல்வாதிகளோடு நம்ம சண்டை போடுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி விஜய் தரப்புல வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அது ஒரு நீர் பூத்து நெருப்பாக ஒரு முதல்வர் புதிதாக வரப்போகிற அரசியல்வாதிக்கு வாழ்த்துக்களுக்கு நன்றி தெரிவிக்காமல் கடந்து போனாரே அப்படின்ற ஒரு நீர் பூத்து நெருப்பாக அவர்களோட ஆதங்கம் இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. இதெல்லாம் கடந்து வந்து அடுத்து இப்போது vijay அவர்களுடைய பிறந்த நாளே வந்துவிட்டது. அதில் பல்வேறு தரப்பினரும் குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவித்ததை பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் அவர்களாகட்டும், பாஜகவிலிருந்து அண்ணாமலை ஆகட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான அரசியல் கட்சி தலைமையிலிருந்தும் vijay அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து வந்து வந்து கொண்டே இருந்தது. ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா இன்னும் டபுளா வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இத்தனைக்கு ஜெயக்குமார் அவர்கள் வந்து நடிகர்கள் எல்லாம் எதற்கும் குரல் கொடுப்பதே இல்லை. இந்த டெம்ப்ளேட் வசனம் திமுக தரப்புல இருந்து சில போராளி வசனமெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டெம்ப்ளேட் வசனங்கள் நடிகர்கள் எல்லாம் எதுக்கும் குரல் கொடுக்கறதே இல்லை. ஆனால் குரல் கொடுப்பதற்காக இங்க வந்திருக்கிறீங்க, மக்களுக்காக போராட வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய வாழ்த்தையை வந்து ஜெயக்குமார் அவர்கள் பதிவிட்டு இருந்தார். மீண்டும் அதே மாதிரி ஒரு விவாதம் கிளம்பியது. அதிமுக ஒருவேளை vijay அவர்களோடு சாதகமாக இணக்கமாக போக விரும்புகிறார்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து விரும்பியது. இத்தனைக்கும் vijay ரசிகர்களுக்கும் அதிமுகவுக்கும் நடந்த சண்டை அப்படின்றது வந்து உலகம் அறிந்தது. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவர் வந்து கொடநாட்டுக்கு போய் கை கட்டி வீடியோ விட்டதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஜெயலலிதா அப்படின்ற ஒரு மாபெரும் தலைவர் முன்னாடி சரண்டர் ஆனது வந்து பெருசா நம்ம பேச தேவையில்லை. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது சர்க்கார் படம் ரிலீஸ் ஆன போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே பயந்து கொண்டு அவருடன் சமரசம் செய்துதான் சர்க்கார் வெளியீட்டில் வந்து அவர் சமரசம் செய்து கொண்டார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் பல இடத்துல இருந்து வைக்கப்பட்டது. அதுவும் vijay ரசிகர்கள் வந்து வீட்டில் இருக்கிற இலவச மிக்சி, ஃபேன் அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு உடைக்கிற பேர் அப்படின்ட்டு வீட்டிலேருந்து திட்டு வாங்கின வீடியோ எல்லாம் கூட பயங்கரமாக வைரல் ஆனது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அப்போது பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவத்துக்கு போய் கொண்டிருந்த vijay ரசிகர்களுக்கும் ஒரு மனஸ்தாபமே இருந்தது அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். ஆனால் அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு இப்போது அதிமுக மீண்டும் விஜயோடு இணக்கமாக இருக்க பார்க்கிறார்களா அப்படின்ற ஒரு விவாதமும் இருந்தது. அதை பொறுத்த வரைக்கும் பல vijay ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடுமையான தோல்விகளை கண்டினியூஸா வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது. 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி பழனிசாமி அப்படின்றதெல்லாம் கிண்டல் பண்ற அளவுக்கு அதிமுக தலைமை தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது பிரேக் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ் தேவை. அந்த ஃபோர்ஸ் வந்து எங்க thalapathy vijay தான் அப்படின்ற அளவுக்கு vijay ரசிகர்கள் ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஒருவேளை அதிமுக விஜயை கூட்டணிக்கு அப்ரோச் பண்ணா vijay போவாரா இல்லையா அப்படின்றதை அவர்கள் ஒரு மிகப்பெரிய டிபேட்டாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர், vijay வந்து துணை முதல்வர், அதுக்கப்புறம் பவன் கல்யாண் மாதிரி துணை முதல்வராக இருந்துட்டு அப்படியே அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி நகரலாம் vijay அப்படின்னும் vijay ரசிகர்கள் ஒரு கற்பனை கோட்டையில் இருக்கிறார்கள். பட் முக்கியமா இங்க நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கடைசி வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட இருந்து நேரடியான வாழ்த்துக்கள் எதுவும் வரவில்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சென்ற முறையாவது ஒரு மனது ஆறுதல் படுத்திக்கிற அளவுக்கு vijay அவர்கள் தன்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து தெரிவிக்காம ஒரு ப்ளூடிக்கே இல்லாத கட்சி ஹெட் குவார்டர்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து அவங்க ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதனால ஸ்டாலின் கவனிக்க தவறி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த போது, இப்போது vijay அவர்களுக்கு டைரக்டா பிறந்த நாள் அப்படின்னும் போது விஜயோடைய ப்ளூடிக் வாங்கின அந்த அக்கௌண்ட்டுக்கு ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கலாம். ஆனால் திமுக தரப்பிலிருந்து ஒரு வாழ்த்து வரவில்லை அப்படின்றது vijay ரசிகர்களை கொஞ்சம் ஜெர்க்காக வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை திமுக சொல்வது போல நம்மள ஒரு பொருட்டாவே அவங்க மதிக்கலையா அப்படின்ற ஒரு கலக்கம் அவங்க கிட்ட வருது. ஆனாலும் திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் பிறந்தநாள் வாழ்த்தெல்லாம் நாங்கள் சொல்லின்னு இருக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க ஜஸ்ட் லைக் that கடந்து போகிறத தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனாலும் vijay போன்ற இளைஞர்கள் அதிகமாக அணிதிரட்டக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வரப்போபவரை நிச்சயமாக ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து கூறியிருக்கலாம். அது ஒரு நாகரிக அரசியலாகவும் இருந்திருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அதாவது டைரக்டாக புறக்கணிக்கிறது அப்படின்றது வேற, ஒரு நாகரிகமான வாழ்த்து அப்படின்னு சொல்றது வேற. மற்ற அரசியல் தொடர்பான கருத்துக்களில் நீங்கள் புறக்கணிக்கலாம், அரசியல் தொடர்பான கருத்துக்களில் வந்து நீங்கள் ஆக்ரோஷமாக இருக்கலாம். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நாகரிகமான அரசியல் அப்படின்றது நிச்சயமாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்க்குறோம். ஆனால் vijay ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய தளபதியை வந்து புறக்கணிக்கலாம், ஆனால் எங்கள் தளபதி சிஎம் ஆகி கோட்டையில் கொடியேற்றும் போது எல்லாரும் அவருக்கு சல்யூட் அடிப்பாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசின்னு இருக்காங்க. அதே சமயம் vijay அவர்கள் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக vijay முதலமைச்சர் ஆகிவிட்டால் எல்லாரும் தானா வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள் அப்படின்றத அவங்க நம்புறாங்க. ஸோ vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கருத்து இதுவாக தான் இருக்குது. யாராக இருந்தாலும் அரசியல் காரணமாக ஒருவேளை அந்த வாழ்த்துக்களை புறக்கணித்திருந்தால் அது தவறு அப்படின்றத நம்மளுடைய கருத்து. ஒருவேளை vijay அவர்கள் பிறந்தநாள் அப்படின்றதை மறந்துட்டு முதல்வர் அவர்கள் அவருடைய பிஸி ஷெடியூலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தர் பிறந்தநாளையும் ஞாபகம் வைத்துக்கொண்டு அதற்கு வாழ்த்து தெரிவிப்பதற்கே முதல்ல வந்து ஷெடியூல் போட்டுக்க முடியாது. முதல்வருக்குன்ட்டு 1000 வேலைகள் இருக்கும். ஸோ அந்த வாழ்த்துக்கள் அப்படின்றத வச்சு மிகப்பெரிய அரசியல் செய்வதும் தவறு அப்படின்னு தான் நினைக்கிறோம். மொத்தத்தில் vijay அவர்களுடைய அரசியல் வருகை நிச்சயமாக மெயின் ஸ்ட்ரீம் அரசியல் வந்து ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். vijay அவர்கள் இதுவரை எந்த விதமான அரசியல் கருத்துக்களையும் நேரடியாக மக்கள் முன்பு தெரிவிக்காததுக்கு முன்பே அவர் வந்து புறக்கணிக்கிறாங்களா, ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலையா, இல்லை மக்களுக்காக குரல் கொடுக்கும் நடிகர்னு இன்னொரு கட்சி வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுது அப்படின்றது vijay அவர்களை சுற்றி ஒரு அரசியல் களம் கட்டமைக்கப்படுகிறது அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. இனி வரும் காலங்களில் vijay அவர்கள் நேரடியான அரசியல் கருத்துக்களை முன்வைக்கும் போது மிகப்பெரிய அதிர்வலைகள் தமிழக அரசியலில் நடக்கும் அப்படின்றது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. உங்களுடைய கருத்து என்னன்றதை பதிவு பண்ணுங்க. ஸ்டாலின் அவர்கள் vijay அவர்களை விஷ் பண்ணாம போனது வந்து தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அது சாதாரணமாக கண்டுகொள்ளாம விட்டுட்டது ஒரு எதாச்சியான நிகழ்வு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.